இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பொம்மபுரத்து சித்தர்கள் சமாதி. இது எங்கே என்று சில பேர் கேட்கலாம். மயிலை ஆதீனத்தோடு தொடர்புடைய பொம்மபுர ஆதீன கர்த்தர்களுடைய சமாதியைத்தான் நான் குறிக்கிறேன். இதற்கு முன்னாலே ஒரு சின்ன விளக்கத்தை தர வேண்டும். தமிழை பொறுத்தவரையில், தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆதீனங்களும் மடங்களும் தமிழையும் சைவத்தையும் வளர்த்தன. ஆதீனம் என்பது, ஆதி என்ற சொல் பல பொருள் உடையது. அதிலே ஒரு பொருள் சிவன் என்பது, சிவன் தொடர்பான ஒரு அமைப்பு. ஆகவே இது சைவ சமயத்தை வளர்க்க வந்த ஒரு அமைப்பு. ஆரம்ப காலத்தில் பக்தர்கள் என்று ஒரு குழு, சித்தர்கள் என்று ஒரு குழு. இருவருக்கும் ஒரு பெருத்த வேறுபாடு உண்டு. பக்தர்கள் என்று சொன்னால் இந்த ஆழ்வார்கள் நாயன்மார்கள் மாதிரி கோயில் கோயிலாகச் சென்று திருவுருவத்தை பாடியவர்கள். சித்தர்கள் என்பவர்கள் அவர்களும் ஒரு வகை ஆன்மீகவாதிகள் தான். கடவுள் மறுப்பாளர் அல்லர். அவர்கள் உள்ளம் பெரும் கோயில், ஊன் உடம்பு ஆலயம் என்று தம்மையே இறைவனாக கருதுகின்ற இறைத்தன்மை கொண்டவர்கள். அனைத்து உயிர்கள் மாட்டும் ஒரு இறைத்தன்மையை கண்டவர்கள். இது ஆரம்ப கால வேறுபாடு. காலப்போக்கில் இந்த ஆதீன கர்த்தர்கள் கூட சைவ சமயத்தோடு இணைத்துக் கொண்டதனாலே அவர்கள் சித்தர்கள் தொடர்பான அவர்கள் கண்டுபிடித்த சித்தாந்தத்தை தம்மோடு இணைத்துக் கொண்டார்கள். ஆகவே சைவ சித்தாந்தம் என்று ஒரு மரபு தோன்றியது. ஆதீனங்கள் இறைவனோடு ஈடுபாடு கொண்டவை. ஆகவே சைவ ஆதீனங்கள் என்று அழைத்தனர். மடம் என்ற சொல் இந்த ஆதீன கர்த்தர்கள் வாழுகின்ற இடத்தை குறிப்பது. சமணர்கள் வாழுகின்ற இடத்தை பள்ளிகள் என்றார்கள். முகமதியர்கள் தொழுகின்ற இடத்தை பள்ளி வாசல் என்றார்கள். இந்த சொல், இது ஒரு சொல் ஆராய்ச்சி தான். பழந்தொல்காப்பியத்தில் பெண்களுக்கு உரிய குணங்களில் அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு அப்படின்னு 4 சொல்லப்படுது. இந்த மடம் என்பது கொடுத்து கொண்டு கொள்ளுவது கொண்டது விடாமை அப்படின்னு ஒரு இலக்கணம் சொல்றார். தெரியும், இருந்தாலும் வெளியே காட்டிக் கொள்ளக்கூடாது, அதான் மடமை. இந்த இடத்தில் மடம் என்ற சொல் எல்லாம் தெரிந்தும் தெரியாமல் இருப்பது, அதுதான் மடமை. இங்கே வாழ்ந்தவர்கள், மடத்திலே வாழ்ந்த ஞானிகள் முக்கண் பார்வையை பெற்றவர்கள், அறிதுயில் இருந்தவர்கள், அறிந்தும் அறியாதது போலே கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்பது போலே அனைத்தும் தெரிந்தும் தெரியாமல் இருப்பவர் போலே இருப்பார்கள். ஆகவேதான் அவர்கள் இருந்த இடம் மடம் எனப்பட்டது என்பது ஒரு சொல் ஆராய்ச்சி. சமாதியை தரிசனத்திற்கு நாங்கள் சென்ற போது மதியமான காரணத்தினாலே சுவாமிகள் அவர்களை போய் பார்த்தால் அனுமதி கிடைக்கும் என்று அங்கு இருந்தவர்கள் சொன்னார்கள். விசாரித்து கொண்டு பக்கத்திலே அவர்கள் நடத்துகின்ற கல்லூரி இருந்தது. அங்கே சென்றோம். நின்று கொண்டிருப்பவர்தான் 20வது பட்டம் மயிலம் சுவாமிகள். அவரை நான் சென்று வணங்கினேன். ஏற்கனவே அறிமுகமானவன் என்ற முறையில் அவர் என்னை இன்முகத்தோடு வரவேற்றார். ஒரு சம்பவம் நான் மறந்துவிட்டேன். 18/10/2012 அன்று அன்றைய முதல்வர், புதுவை மாநிலத்தின் அன்றைய முதல்வர் திரு ரங்கசாமி அவர்கள் அன்றைய தினம் முதல்வர் தலைமையில் மயிலம் ஆதீனம் அவர்கள் வாழ்த்துறையில் என்னுடைய 3 புத்தகங்கள் அறிமுகம் ஆனது. இந்த சம்பவத்தை நான் மறந்துவிட்டு அவரிடம் நான் என்னை அறிமுகம் செய்து கொண்ட போது அவர் சிரித்து கொண்டே எனக்கு தெரியும் என்றார். எப்படி என்ற போது இந்த சம்பவத்தை அவர் நினைவு கூறுகிறார். அதுதான் அந்த நிகழ்ச்சி. அடுத்தபடியாக அவர் என்னுடைய எண்ணத்தை சொன்ன போது அங்கிருந்த ஊழியரிடம் இட்டு சித்தர்கள் சமாதியை சுற்றி காட்டுமாறு ஆணையிட்டார். நாங்கள் உள்ளே செல்லுகிறோம்.
அதற்கு பிறகு சமாதிகளை பார்த்த பிறகு அலுவலக அறைக்குள்ளே மாட்டப்பட்டிருக்கின்ற சித்தர்களுடைய திருவுருவப் படங்களை உடன் வந்தவர் சுட்டி காட்டி விளக்கி வந்தார். முதல் பட்டத்தினுடைய பாதசுவடுகள், செருப்பு என்று சொல்லப்படுகின்ற அடிதோல் என்று சொல்லப்படுகின்ற பாதக்குவடுகள் அது காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. அதற்கு பிறகு பல்வேறு சித்தர்களுடைய வடிவங்கள் அந்த அலுவலக அறைக்கு கட்டிடத்துக்குள்ளே பார்க்கிறோம். இவ்வாறு ஒரு காலத்தில் ஓஹோ என்று சைவமும் தமிழும் வளர்த்த இந்த மடாதிபதிகளை வணங்கி அவர்களை பற்றிய விவரங்கள் எல்லாம் யூடியூப்ல நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆதீனம் தோன்றிய கதை அதை கூட பார்க்கலாம். சுவாமிகளிடமிருந்து விடை பெற்று வந்தோம்.